நந்திக் கலம்பகம். பல்லவ மன்னன். பல்லவ மன்னன் மூன்றாம் நந்திவர்மன் பாட்டுடைத் தலைவனாகக் கொண்டு பாடப்பெற்ற கலம்பகம் ஆதலின் நந்திக் கலம்பகம் எனப் பெயர் பெற்றது. இந்நூல் இயற்றப்பட்ட காலம் கி.பி. 9ஆம் நூற்றாண்டு. கலம்பக நூல்களில் இதுவே முதல் நூல். ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. கலம்பக இலக்கணம். 96 வகைச் சிற்றிலக்கியங்களுள் ஒன்று. பலவகைப் பொருட்களைப் பற்றி பலவகைப் பாடல்களைக் கலந்து இயற்றப்பெறும் நூல் கலம்பகம் எனப்படும். களம் கூட்டல் பகம் கலம்பகம். களம் பனி 2, பகம் 6. 18 உறுப்புகளை கொண்டதால் 18 உறுப்புகளை கொண்டுள்ளது. இது என்னென்னவென்று கூறுகிறேன். புறவகுப்பு, அம்மானை, கார், ஊசல், இரங்கல், மரம், தழல், தவம், சித்து, பாண், கைக்கிளை, தூது, வண்டு, குரம், காலம், மாதங்கிளி, கலி சம்பிரதம் என்னும் பெயர் வந்தது எனவும் கூறுவர். பாடாண் திணை. நந்திவர்மனின் வீரச் செயல்கள் போற்றப்படுவதால் பயின்று வரும் திணை பாடாண் திணையாகும்.